அடுப்பிலே வெந்து வேர்வையெல்லாம் வடிந்து ஓடும் அந்த நிலையிலே சமைத்து வைத்து வைப்பாள் தங்களுடைய மனைவி. ஆனால் ஒரு நிமிடத்தில் அவர் வார்த்தையால் ஒட்டுமொத்த உள்ளத்தையும் காயப்படுத்தி விடுவார். அதனால் மனைவி சமைத்தால் அந்த மனைவியுடைய சாப்பாடு சரியாக இல்லை என்றாலும் நீங்கள் புகழ்ந்து பாருங்கள், அந்த மனைவியுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை அந்த மனைவியுடைய கண்களிலே பார்க்கலாமா இல்லையா? பார்க்கலாமா இல்லையா? எதிராக அடிக்கடி இந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லும் பொழுது ஒரு நகைச்சுவையை நான் கூறிக்கொள்ளுவேன். இப்படித்தான் ஒரு இமாமுடைய பயானை கேட்டுக்கொண்டு உணவு சமைச்சால், மனைவி சமைத்தால் அதை புகழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு மனிதர் இன்னைக்கு போய் நம்முடைய மனைவி சமைச்சதை புகழ்ந்துருவோம், இவ்வளவு காலம் இப்படி இருந்துட்டோமே, இப்படியும் ஒரு சந்தோஷம் இருக்கான்னு கேட்கறதுக்காக வீட்டுக்கு போறார். அவசர அவசரமா போய் அவருக்கு முன்னாடி உணவு சமைப்புகள், உணவு விரிப்புகள் வைக்கப்படுகிறது. வைத்தவுடன் ஒரு நல்லதா இருக்குது சாப்பாடு, அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறார் சாப்பிட ஆரம்பிக்கிறார். அவ்வளவு மகிழ்ச்சி, சந்தோஷம். மனைவி முகத்தை பார்க்கறாங்க, கணவன் முகத்தை, அவ்வளவு மகிழ்ச்சி பொங்குது. சாப்பிட்டு முடிச்சோன்னு என்னதான் இவர் சொல்றாருன்னு பாத்துருவோம் சொல்லி மனைவி நிக்கிறாங்க. என்ன சாப்பாடு தெரியுமா இன்னைக்கு, அல்ஹம்துலில்லாஹ், இப்படி ஒரு சாப்பாட்டை உங்ககிட்ட இருந்து நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி இமாம் சொன்னதை செயல்படுத்திட்டோம்னு சொல்லி அவர் சந்தோஷம் அடைகிறாரு. மனைவி முகத்தை பார்த்தா அவ்வளவு கருப்பாயிடுச்சு, அவ்வளவு கோபம் வந்துருச்சு மனைவி. என்னங்க இவ்வளவு காலம் நான் சமைச்சு போட்டேன், அதை பத்தி நீங்க எதுவுமே சொல்லலை, இது வரைக்கும் குறை சொன்னீங்க, அதுக்காக அடிச்சீங்க, அதுக்காக திட்டுனீங்க, இன்னைக்கு தான் பக்கத்து வீட்டுல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்த, அதை போய் நீங்க இப்படி சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மனைவி கோபம் அந்த அளவு தெரிச்சிருச்சு. அதனால கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இன்னைக்கு போய் நீங்க ட்ரெயின் பண்ணீங்கன்னு சொன்னா அதை போய் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இது இந்த இந்த வீட்டுல சமைச்ச சாப்பாடான்னு சொல்லி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுடைய முகத்தை மரணம் வரை சிரித்தவர்களாக அல்லாஹ் அருள் புரிவானாக.